இன்றைய நாளுக்கான கர்த்தர் தந்த பைபிள் வசனம்: தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். யோபு புத்தகத்தில் இருந்து 42ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். வசன விளக்கம். இந்த வசனம் யோபுவின் பரிசுத்த உணர்வையும் தேவனின் தலைமை அதிகாரத்தையும் வெளிப்படுத்துகிறது. யோபு தன் வாழ்க்கையில் வந்த கடின சோதனைகள், இழப்புகள், வலிகள் ஆகியவற்றுக்குப் பிறகு இறைவனின் பெருமையை உணர்ந்து கூறுகிற அறிவுபூர்வமான ஒப்புகை இது. தேவரீர் சகலத்தையும் செய்யவல்லவர், தேவனுக்கு எல்லாம் இயலும். அவருக்கு எதுவும் கடினமல்ல. நீர் செய்ய நினைத்தது தடைபடாது, தேவன் திட்டமிட்டதை ஒருவரும் தடுக்க முடியாது. அவருடைய செயல்கள், கருத்துகள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். இந்த வசனம் தேவனின் அதிகாரத்தின் மேன்மையை எடுத்துக் காட்டுகிறது. புரியாத விஷயங்கள் நடக்கும்போதும் தேவன் அறிந்தே செய்கிறார் என்பதை நமக்கு பழகச் செய்கிறது. இது நம்மை நம்பிக்கையுடனும் அடக்க மனப்பான்மையுடனும் வாழ வைக்கிறது. ஜெபம். கர்த்தாவே, நீங்கள் சகலத்தைச் செய்ய வல்லவராக இருக்கிறீர்கள் என்பதை என் இருதயத்தில் உறுதியாக நம்புகிறேன். என் வாழ்க்கையில் என்னால் புரியாத சந்தர்ப்பங்களிலும் துன்பங்களிலும் கூட நீங்கள் ஒருவேளை ஏதாவது நன்மைக்காகவே அனுமதிக்கிறீர்கள் என்பதை நான் உணரச் செய்கிறீர்கள். உமது திட்டங்களை யாராலும் தடுக்க முடியாது என்று நான் அறிவேன். எனது பயம், குழப்பம், சந்தேகம் ஆகிய அனைத்தையும் நீக்கி உம்மீது முழுமையான நம்பிக்கையுடன் வாழச் செய்யும். எனது வாழ்க்கை பற்றிய உமது திட்டங்கள் சிறந்தவை என்பதை நம்புகிறேன். நான் காத்திருக்க, கீழ்ப்படிய, நம்பிக்கையுடன் நடக்க தயவு செய்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.